வணக்கம். திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாத வல்லப திகம்பரா. ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 1. விநாயகரே, உன்னை துதிக்கின்றேன்.
நீ பக்தர்களின் இடையூறுகளை தீர்த்து வைப்பாய். தேவர்களும் முனிவர்களும் எல்லோரும் எந்த ஒரு வேலையும் துவங்கும் பொழுது அது தடையின்றி நடப்பதற்கு உன்னை முதலில் பூஜிப்பார்கள். அதுபோலவே நானும் இந்த நூலை எழுதுவதற்கு எந்த தடையும் வராமல் செய்ய வேண்டி உன்னை வணங்குகின்றேன். அம்மா சரஸ்வதி, உங்களுக்கு வணக்கம். ஒலிதான் உன் வடிவம். மனிதர்களுக்கு ஞானம் அளிப்பவள் நீதான். உன் அருள் இல்லாமல் மனிதன் ஒரு வார்த்தையை கூட உச்சரிக்க முடியாது. உன் அருள் இருந்தால்தான் என்னால் இந்த நூலை எழுத முடியும். ஆகையால் எனக்கு அருள் புரிந்து நல்ல ஒலியை வரவழைத்து நன்கு இந்த நூலினை எழுத ஆசியை வழங்குவாய். மும்மூர்த்திகளுக்கு வணக்கம். மும்மூர்த்திகளின் அவதாரமாக இந்த உலகத்தில் அவதரித்த ஸ்ரீ தத்தாத்திரேயரின் மறு அவதாரங்களான ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லப சுவாமிக்கும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்களுக்கும் பக்தியுடன் பணிந்து வணங்கி இந்த நூலினை எழுத முற்படுகின்றேன். ஸ்ரீ குருவின் அருளை பெற்ற சாகரே என்ற பெயருடன் பிரசித்தி பெற்ற சாயம் தேவன் என்ற சத் பிராமணர் எங்கள் முன்னோர். அவருடையது ஆபஸ்தம்ப பிரிவு, கௌடில்ய கோத்திரம். அவர் மகன் தேவராவ், அவர் மகன் கங்காதரன் என்ற நான். என் தாய் சம்பாதேவி பெரும் பதிவிரதை. இந்த நூலினை எழுதுவதற்கு முன்பு என் தாய் தந்தையர்களின் பாதங்களை தொட்டு வணங்குகின்றேன். பக்த சிகாமணிகளை உங்களை வணங்குகின்றேன். ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அருளினால், ஸ்ரீ குருவின் தூண்டுதலினால் இந்த நூலை எழுத முற்பட்டேன். அமிர்த கும்பமான ஸ்ரீ குரு சரித்திரத்தை உன்னிடம் வழங்குகின்றேன். இந்த கதையை நீ எழுது, இதனால் உனக்கும் உன் வம்சத்தினருக்கும் எல்லா வளமும் கிடைக்கும் என்று ஸ்ரீ குரு கட்டளையிட்டார். வேண்டியவுடனே அருள் புரியும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமியின் கட்டளையை காமதேனு போல இருந்து இந்த வேலையை பூர்த்தி செய்யும். மும்மூர்த்தியான ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அவதாரமான ஸ்ரீ குருவின் சரித்திரம் அபாரமானது. அதை முழுமையாக சொல்ல யாராலும் முடியாது. ஸ்ரீ குருவின் அருளினால் எழுதிய இந்த குரு கதையை படித்தவர்கள் கேட்டவர்களின் வம்சம் பவித்திரமாய் நோய் நொடிகள் இல்லாமல் எப்பொழுதும் எல்லா செல்வங்களுடன் வளமாய் வாழும். இதை சப்தாக பாராயணமாக, அதாவது ஒரு வாரத்திற்குள் பக்தியுடன் படித்து முடிப்பவர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும் என்பதில் சந்தேகமில்லை. கர்நாடக மாநிலத்தில் குல்பர்கா அருகில் கானகாபூர் என்று இப்பொழுது அழைக்கப்படும் கந்தர்வபுரத்தில் அருள் புரியும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகளின் புகழ் உலகமெல்லாம் பரவிற்று. அங்கு கல்யாணமாகாதவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள், ஏழைகள் வந்து சுவாமியை பூஜித்து அவர்களின் அவலங்களை தீர்த்து கொண்டு எல்லா நன்மைகளையும் பெற்று செல்கிறார்கள்.
இந்த தகவலை நாமதாரகன் என்ற பக்தன் கேள்வியுற்று தன் துன்பங்களை தீர்க்க ஸ்ரீ குருவை தரிசிக்க வேண்டும் என்று நினைத்தான். தன் உடைமைகளை எல்லாம் விடுத்து கிராமத்தை விட்டு கனகாபூரை நோக்கி புறப்பட்டு செல்லும் போது அவன் இப்படி சிந்திக்கலானான். தேவா, நீங்கள் பக்தர்களை காப்பாற்றுவீர்கள், ஆனால் என்னை ஏன் காப்பாற்றவில்லை? என்னிடத்தில் தயவில்லையா? நீ எனக்கென்ன கைமாறு செய்தாய்? நான் உன்னை ஏன் காப்பாற்ற வேண்டும் என்பீர்களா? கைமாறை எதிர்பார்த்தா நீங்கள் உங்கள் பக்தர்களை காப்பாற்றுகிறீர்கள்? நீங்கள் பக்தர்களின் புகலிடம் அல்லவா? எதை பெற்று துருவனை, பிரகலாதனை, விபீஷணனை காப்பாற்றினீர்கள்? அதே போல என்னையும் காப்பாற்றுங்கள். நீ என் பக்தன் இல்லையே என்று நினைக்கிறீர்களா? ஆம், உண்மைதான். ஆனால் என் முன்னோரான சாயம் தேவன் உங்கள் பக்தன் அல்லவா? அவர் செய்த பக்திக்கு நீங்கள் எங்களுக்கு கடன்பட்டிருக்கிறீர்கள். ஆகையால் என்னை என் துன்பங்களிலிருந்து காப்பாற்றி அருள் புரிய வேண்டும். உங்கள் தரிசனம் தாருங்கள், இல்லையேல் நான் இறந்து விடுவேன் என்று வேண்டிக் கொண்டு கவலையுடன் கனகாபுரம் செல்லும் போது மனவேதனையினால் சோர்வுற்று மயங்கி ஒரு மரத்தடியில் விழுந்தான். அப்பொழுது அவன் கனவில் சுவாமி தோன்றி அவனை தேற்றி தன் வலது கையை அவன் தலையில் வைத்து ஆசிர்வதித்தார். அப்பொழுது சுவாமி சித்தர் வேடத்தில் ஜடைகளுடன் விபூதி புலித்தோல் தரித்திருந்தார். உடனே கனவிலேயே காலில் விழுந்து வணங்கினார். சுவாமி விபூதியிட்டு கனவிலிருந்து மறைந்தார். அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்தா.